Guru peyarchi 2024 கும்ப ராசிக்கு என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத நம்ம இதை தெளிவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி எளிமையா சொல்லியிருக்கோம். குருவே சரணம், குருவே துணை. குரு பெயர்ச்சி 2024 கும்ப ராசிக்கு என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத நம்ம இதை தெளிவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி எளிமையா சொல்லியிருக்கோம். சுககுரு இதுதான் நடக்கும். உங்களோட ராசிக்கு 1, 2, 3, 4வது இடத்துல குரு பகவான். 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். குரு வந்து உங்களோட ராசிக்கு 4வது இடத்துல வந்து உங்களுக்கு எந்தெந்த ராசிகளை பார்வையிடுகிறாரோ இந்த பலன் வந்து இந்த ராசிக்காரர்கள் அடுத்த ஒரு வருடம் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது பலன். குறிப்பா கும்பராசிக்கார அன்பர்களுக்கு குருவினுடைய பார்வை வந்து இல்லை. மகர ராசிக்கு வந்து குருவினுடைய பார்வை இருக்குது. மகரம் வந்து 12வது இடம் அப்படிங்கிறதுனால கும்பராசிக்கார அன்பர்களுக்கு ஒரு தொலைதூர பயணம் ஏற்படும். அயன சயனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12வது இடம் அப்படிங்கிறது ஒரு இறைவருளால் ஒரு இறை பக்தி காரணமாக அந்த தெய்வத்திற்காக ஒரு லாங் டிராவல், ஒரு தொலைதூர பயணம் பண்ணி ஒரு சுவாமி தரிசனம் பண்ற மாதிரி அமைப்புகள் கிடைக்கும். ஒரு விரய செலவுகள் வந்து நிறைய நடக்கும். அந்த விரய செலவுகள் சுப விரயமாக அமையும். குருவினுடைய பார்வை எப்போது கிடைத்தாலும் குரு பார்க்கக்கூடிய விரயம் சுப விரயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல மருத்துவத்திலிருந்து விடுபடக்கூடிய சுப விரயங்கள் நடக்கும். அதுபோல வெளிநாடு சம்பந்தப்பட்ட தேவைகளுக்காக பயணத்திற்காக ஒரு சுப விரயம் அப்படிங்கிறது நடக்கும். அது மாதிரி 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மாற்றம், ஒரு வேலையில ஒரு மாற்றம், ஒரு தொழில ஒரு மாற்றம், ஒரு இடமாற்றம் ஏற்பட்டு அது மூலமாக சுப விரயம் நடக்கும். 4வது இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானத்துல வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்டு சில சுப செலவுகள், அது வாங்குற மாதிரி சரி பண்ற மாதிரி வந்து சுப செலவுகள் நடக்கும் அப்படிங்கிறது 12வது இடத்துக்கு கிடைக்கக்கூடிய பார்வை உங்களுக்கு பலனா வரும். அடுத்து உங்களோட ராசிக்கு 10வது இடமான விருச்சக ராசிக்கு பார்வை கிடைக்கும் பொழுது இதுல வந்து பாத்தீங்கன்னா 10வது இடம் உங்களோட ராசிக்கு தொழில் ஸ்தானம். வேலையில ஒரு நல்ல ஒரு இணக்கமான அமைப்பு, முன்பை விட இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம வந்து நிறைய சகிப்புத்தன்மையோட வாழக்கூடிய நபர்கள் கும்பராசிக்கார நண்பர்கள். நான் வந்து பொறுமையோட எல்லைக்கே போயிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நபர்கள்லாம் வந்து கட்டாயம் கும்பராசிக்கார நண்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வருடம் பாத்தீங்கன்னா அந்த சக்சஸ் ரேட்டில 10வது இடத்துக்கு வந்து பார்வை கிடைக்கும் பொழுது சுபத்தன்மை, அதாவது தொழில் ஸ்தானம் அப்படிங்கக்கூடிய இடம் 10வது இடம். இதை பார்த்தா வந்து வேலை பார்க்குற இடத்துல முதல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாத நிறைய கும்பராசிக்கார நண்பர்கள் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கட்டாயம் வேலை கிடைக்கக்கூடிய யோகமான வருடமாகவும் இந்த 2024-25 குருவினுடைய பார்வை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது. நல்ல ஒரு அந்தஸ்தா வாழ்றது, கௌரவமா வாழக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த 2024-25 ஒரு மரியாதையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும்.
உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை கிடைக்குது. குரு எப்பவுமே வந்து சுப பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். 8வது இடத்துக்கு பார்வை கொடுக்கும் பொழுது இது வந்து அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். 8வது இடம் வந்து நிறைய ரகசியங்கள் இருக்கக்கூடிய இடம், அதே மாதிரி அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய இடம், ஆயுள் இருக்கக்கூடிய இடம். இந்த வாழ்க்கையில விளிம்பில் நின்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா திரும்பி வரக்கூடிய அமைப்பு, கடைசியா ஒரு வாய்ப்புங்கிற மாதிரி ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக கட்டாயம் இந்த 2023, 24, 25 அமையும். இதுல கும்பராசிக்கும் இந்த கன்னிராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா 8வது இடமாக இந்த குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது கும்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இது வந்து அவருடைய சொந்த வீடு. சொந்த வீட்டுல சனி பகவான் அமர்ந்திருக்கிறது. இந்த சனியினாலே பாத்தீங்கன்னா தொழில்ல கூட சில மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த மாற்றங்கள் அதீத வளர்ச்சியை வந்து கொடுக்கும். எனக்கு வந்து வேலையில ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு, அந்த மாற்றம் வந்து எனக்கு ஒரு நல்ல பலன் கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க முழுமையாக நம்பக்கூடிய வருடமாக இந்த 2024, 25 வந்து கட்டாயமா இருக்கும். இந்த சுகஸ்தானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுகபோகமான வாழ்க்கைக்காக முயற்சி நிறைய பண்ணிட்டு இருப்பீங்க. குருங்கிறது பாத்தீங்கன்னா உற்பத்தி பண்ணக்கூடிய நபர், ஒரு விஷயத்த புதுசா கொடுத்துட்டே இருப்பாரு. சுகபோகமான வாழ்க்கைக்கு நிறைய கொடுப்பாரு. கடன் வாங்குற மாதிரி சில விஷயங்கள் வச்சுடுவாரு. கடன் கொடுக்கல் வாங்கல மட்டும் கவனமா இருந்தா போதும். அகலக்கால் வைக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் வரும், அதுல வந்து நீங்க வச்சிடக்கூடாது அப்படிங்கிறது உங்களுடைய பலன். கட்டாயம் 2024, 25 சுககுரு கும்பராசிக்கு சிறப்பான பலன்கள் அளிக்கும். வாழ்க வளமுடன்.